போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. எம்ஜிஆருக்கு அப்படி நடக்கலை. ஆனால் புர புரட்சி த தமிழர் எடப்பாடியாருக்கு ரோட்ல இருந்து மாநாட்டு திடலுக்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கு.
செங்கோட்டையனோட கோட்டை தகர்க்கப்பட்டதா?
அவருக்கு எங்கே கோட்டை இருக்கு? முதல்ல அவருக்கு மனக்கோட்டை தான் இருக்குது. அவருக்கு ஒரிஜினல் கோட்டைலாம் கிடையவே கிடையாது. அவரோட வரலாறு எடுத்து பாருங்க. ஐம்பது வருஷம் அரசியல் வரலாறுன்னு சொல்கிறாங்களே, எப்பொழுதெல்லாம் admk வீரியமாக இருக்கோ அப்போல்லாம் அங்கே அவர் ஜெயிச்சிருப்பார். எப்போதெல்லாம் admk டவுன் ஆகுமோ தமிழ்நாடு முழுக்க, அப்போல்லாம் அவரும் அங்கே டவுன் ஆயிடுவார். செங்கோட்டையன்னா ரெட்டலை, ரெட்டல்னா செங்கோட்டையன் தான் அவர் பதிவு வச்சிருந்தார் எல்லா வீட்லையும் போய் காலில் விழுந்து காலில் விழுந்து. அப்படி இருக்கும்போது இப்போ செங்கோட்டையன் எந்த சின்னத்துலனாலும் அவங்க ரெட்டலைக்கு தான் போடுவாங்க. யாருக்கே ஓட்டு போட்டீங்க? வைப்பு பண்ணிட்டு உங்களுக்கு தான் போட்டேன், எதில் போட்டேன்? ரெட்டலையில் போட்டோம், சூப்பர் பான்ட்டு வருவார். நீ அம்மா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போட்டு ஒட்டி விஜய் படத்தை போட்டு நீ பேனர் வை, உன்னோட பேனரை எப்படி மறைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் வம்பு சண்டைக்கு போகிறதில்ல, வந்த சண்டையை விடுவதில்லை, வரிப்புலியும் தோத்ததில்லடான்னு. அதை வந்து எடப்பாடியாருடைய படையினுடைய தளபதிகள் அங்கே நிகழ்த்தி காட்டியிருக்காங்க.
கோபிச்செட்டிப்பாளையத்துல எடப்பாடியாருக்கு வரவேற்பு எப்படி இருந்துச்சு?
மிக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இது வரைக்கும் அவர் வந்து தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு பிரச்சார பயணத்தின் மூலமாக நூற்றி எழுபத்தி நான்கு நூற்றி எழுபத்தி மூணு முடிச்சு நூற்றி எழுபத்தி நாலாவது போயிருக்காங்க. நூற்றி எழுபத்தி நாலாவது முடிச்சு நூற்றி எழுபத்தஞ்சாவது தொகுதியாக கோபிச்செட்டிப்பாளையம் போயிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எந்த இடத்துல வந்து மாநாடு நடத்தினாரோ அதே இடத்துல மாநாடு நடத்தினார். அப்போது எந்த வரவேற்பு இருந்ததோ அதே அதை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு இப்போது எடப்பாடியாருக்கு இருந்திருக்கு. ஏன்னா அவர் அந்த ரோட்ல இருந்து மாநாட்டு திடலுக்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. எம்ஜிஆருக்கு அப்படி நடக்கலை. ஆனால் புர புரட்சி த தமிழர் எடப்பாடியாருக்கு ரோட்ல இருந்து மாநாட்டு திடலுக்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆயிருக்கு. அப்போ தொண்டர்களுடைய வருகையும் அந்த எழுச்சியும் எப்படி இருந்திருக்குன்றதுக்கு உதாரணம் வந்து அந்த தொண்டர்களுடைய அந்த வரவேற்பு தான்.
கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து தன்னோட கோட்டைன்னு சொல்லிட்டு இருக்காரு செங்கோட்டையன். இப்போ எடப்பாடியார் வந்து அவ்வளோ வரவேற்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க. செங்கோட்டையனோட கோட்டை தகர்க்கப்பட்டதா?
முதல் அவருக்கு வந்து கோட்டைன்னா என்னன்னு தெரியுமா? அவருக்கு எங்கே கோட்டை இருக்கு? முதல் அவருக்கு மனக்கோட்டை தான் இருக்குது. அவருக்கு ஒரிஜினல் கோட்டைலாம் கிடையவே கிடையாது. அப்படி கோட்டை இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நீங்கள் எதுக்கு தோற்று போகிறீங்க? எதுக்கு தோற்று போனீங்க? முதல் எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நீங்கள் வாங்க எவ்வளோ ஓட்டு விசாரத்தில் ஜெயிச்சிங்க தெரியுமா? வெறும் நாலாயிரத்தி சொச்ச ஓட்டு. நாலாயிரம் ஓட்டில் ஜெயிச்ச ஆள் நீங்கள். உங்களுக்கு எப்படி கோட்டை இருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் தோற்று போயிட்டீங்க. அவரோட வரலாறு எடுத்து பாருங்கள். ஐம்பது வருஷம் அரசியல் வரலாறுன்னு சொல்கிறாங்களே, எப்பொழுதெல்லாம் admk வீரியமாக இருக்கோ அப்போல்லாம் அங்கே அவர் ஜெயிச்சிருப்பார். எப்போதெல்லாம் admk டவுன் ஆகுமோ தமிழ்நாடு முழுக்க, அப்போல்லாம் அவரும் அங்கே டவுன் ஆயிடுவார். மேபி தோல்வியை கூட தழுவலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் ADMK வந்து ஆட்சி அமைக்கலை. அந்த நேரத்தில் அவருமே தோற்று போயிட்டார். அப்போது தனிப்பட்ட செல்வாக்குன்னு செங்கோட்டையனுக்கு கிடையவே கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னமும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி இவங்களுடைய முகத்தை பற்றி தான் அவருக்கு வாக்கு கிடைச்சது தவிர அவருக்குன்னு ஒரு கோட்டெல்லாம் கிடையாது. எம்ஜிஆரோட கோட்டை அவ்வளோதான்.
தாவேக்கால ஜாயின் பண்ண போறப்போ ஒரு கொஸ்டின் கேட்டாங்க மதுரை விமான நிலையத்தை எடப்பாடியார் கிட்ட. அப்ப எதுவுமே பேசல. ஆனா வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போனதுக்கு அப்புறம் அதை பத்தி பேசியிருக்காரு. இது எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார் முதல்ல, கட்சியை விட்டு போனவங்களை பற்றி இந்த இடத்துல சபை நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல, கண்ட இடத்துல நீங்கள் கேட்குறதெல்லாம் சொல்கிறதுக்கு நம்ம வந்து ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ கிடையாதுல்ல. தேவையில்லாத ஒரு மேடையில் போய் நின்றுட்டு ஒன்று பேசுவார், படத்தை பற்றி பேசுவார், பாட்டை பற்றி பேசுவார், மக்கள் இங்கே சோத்துக்கே வழி இல்லாமல் இருப்பான். அது மாதிரிப்பட்ட தலைவர் எடப்பாடியார் கிடையாது. சபை நாகரிகமாக இருந்து அங்கே பதில் சொல்லிட்டு எந்த இடத்துல எதை பேசணுமோ அந்த இடத்துல பேசியிருக்காரு. அதில் குறிப்பாக நீங்கள் பார்க்கணும்னா அவர் சொன்ன வார்த்தைகள், இந்த கட்சியை விட்டு போயிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு. நம்ம என்ன சொல்கிறோன்னா, செங்கோட்டையன் வந்து ஒரு ரோமம், அதாவது தமிழில் வந்து தூய தமிழில் சொன்னால் மயிறுன்னு சொல்லுவாங்கல்ல, மயிருக்கு சமானம் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது, புரட்சி தலைவி அம்மா சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் இதே மாதிரி நிகழ்வுகள் நடந்துச்சு. அப்போ புரட்சி தலைவி அம்மா வெளியிட்ட அறிக்கை என்ன தெரியுமா? கட்சியிலேருந்து வெளியே போனவங்களெல்லாம் கண்டுக்காதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ நம்ம எண்ணெய் வச்சு தலையை சீவுறோம், தலையை சீவும் போது எதுக்கு தலை சீவுறோம்? அழகாக இருக்கிறதுக்காண்டி தலை சீவுறோம். அப்படி சீவும் போது ரெண்டு நாலஞ்சு மயிர் கீழே விழுக தான் செய்யும். சாரி, நாலஞ்சு ரோமங்கள் அது கீழே விழுக தான் செய்யும். அந்த ரோமம் வந்து கவலைப்பட்டு திரும்பி மண்டையில் உட்கார போதா? கிடையாது. அதோட மதிப்பு இழந்துருச்சு கீழே விழுந்தனால. அப்படிப்பட்ட ரோம மயிர்களுக்கு சமானம் தான் இந்த கட்சியிலேருந்து வெளியே போனவங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது, புரட்சி தலைவி அம்மா சொன்னாங்க. அப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது உதிர்ந்த மயிறு ரோமத்தில் இது ஒரு மயிறு, அவ்வளோ.
செங்கோட்டையன் வந்து தவெக போனதுக்கு அதிமுக வேற எதுவும் பாதிப்பு ஏற்படுத்துமா தேர்தல்ல?
பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா ஒம்பது தடவை அவர் ஜெயிச்சிட்டார் ஆல்ரெடி. புது இளைஞர்களுக்கு, புது தொண்டனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதிமுகவினுடைய அந்த க கட்சியை உயிராக நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய தொண்டர்கள் எவ்வளோ பேர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்காங்க. அதில் ஒரு தொண்டனுக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. ஏன்னா தன்னோட அப்படியே கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாரு அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தை, நான் தான் நான் தான்னு. அப்படிப்பட்ட கோட்டை தகர்க்கப்பட்டதாக தான் பார்க்கணும்.
கோபிச்செட்டிப்பாளையத்துல உள்ள ஜென்சி கிட்ஸ் முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
முதல் தலைமுறை வாக்காளர்கள்னு ஒன்று கிடையாது. பொதுவாகவே அந்த கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியை பார்க்கும் பொழுது முதல் தலைமுறையிலேருந்து இப்போ கடைசி ஸ்டேஜில் இருக்கவங்க கூட யாருக்கு போடுறாங்கன்னா, அதிகப்படியான அந்த வாக்கு வித்தியாசமும் சரி, தேர்தலுடைய முடிவுகளையும் பார்க்கும் பொழுது இரட்டை இலை தான் வாக்கு பெற்றிருக்கு. நீங்கள் யாரை கொண்டு போய் நிறுத்தினாலும் இரட்டை இலையில் வாக்கு விழுகும். அது வந்து செங்கோட்டைன்னு கிடையாது. யாரை போய் நிறுத்தினாலும் இரட்டை இலைக்கு வாக்கு விழுகுன்றதை கடந்த பத்து தேர்தலுமே காட்டியிருக்கு. மேபி இந்த செஞ்சி இளைஞர்களும் கூட ரெட்டை ரெட்டலைக்கு வாக்கு போடலாம். ஏன்னா வந்து செங்கோட்டையன்னா ரெட்டலை, ரெட்டலைனா செங்கோட்டையன் தான் அவர் பதிவு வச்சிருந்தார் எல்லா வீட்லையும் போய் காலில் விழுந்து காலில் விழுந்து. அப்படி இருக்கும்போது இப்போ செங்கோட்டையன் எந்த சின்னத்துலனாலும் அவங்க ரெட்டலைக்கு தான் போடுவாங்க. யாருக்கே ஓட்டு போட்டீங்க? வைப்பு பண்ணிட்டு உங்களுக்கு தான் போட்டேன், எதில் போட்டேன்? ரெட்டலையில் போட்டோம், சூப்பர் பான்ட்டு வருவார்.
எடப்பாடியார் வந்து நூத்தி எழுபத்தஞ்சாவது தொகுதியா கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. ஆஹ் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதிகளை கடந்து அந்த நூத்தி எழுபத்தஞ்சாவது கோபிச்செட்டிப்பாளையத்துன்னு வச்சாங்க இல்லையா? அப்போ அந்த தொண்டர்கள் வந்து மிகவும் எதிர்பார்ப்போட இருந்தாங்க. நம்ம சோசியல் மீடியால நிறைய பார்த்தோம். அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சாரா எடப்பாடியார்?
Not only தான் நூற்றி எழுபத்தஞ்சு, ஃப்ரம் the beginning ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் வந்து தொண்டர்களோட எண்ணத்தை பூர்த்தி செஞ்சுட்டு இருக்காரு. அதனுடைய வெளிப்பாடு தான் பெயின்ற எம்எல்ஏ ஆக்குனது.
ஒரு பெயிண்டரு இன்னைக்கு அதிமுகவோட எம்எல்ஏ, நூறு நாள் வேலை திட்டத்தோட பெண்மணி எம்எல்ஏ. இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் சீட்டு கொடுத்தாரா அம்மா சீட்டு கொடுத்தாரான்னு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் சீட்டு கொடுத்து இவங்கெல்லாம் எம்எல்ஏ ஆயிருக்காங்க. தொண்டர்களுடைய மன எண்ண ஓட்டத்தையும் அந்த அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதெல்லாம் பூர்த்தி செய்கிறாரு. முன்னாடி இருந்தேன்னு அந்தந்த பகுதிகளுக்கு என்ன தேவை, அந்த பகுதிகளுக்கு நலத்திட்டம் என்ன தேவை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன, அதை எப்படி நீக்கலாம் அப்படின்றத அந்த மக்களிலிருந்து ஒரு மக் ம ஒரு தொண்டனா, ஒரு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணனா, அப்பாவா, அப்படி ஒரு நிலைமையில இருந்து பார்த்து பேசி அவங்களுக்கு அதை வெளிப்படையாக சொல்கிறாரு.
நான் சுயநலவாதி இல்ல, எடப்பாடியார் தொகுதியை விட வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி மேல வரும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, அதுக்கு வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பதில் சொல்லிட்டார். அதிமுகவினுடைய முதல் வெற்றி கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து தான் தொடங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே வெற்றி மாநாடுமே வந்து கோபிச்செட்டிப்பாளைய தொகுதியில் தான் நடத்த போகிறோன்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து அதுக்கு பதில் அவ்வளோதான். ஏன்னா அவளுக்கு அந்த அவருக்கு அதை விட நமக்கு பதில் கொடுக்க முடியாது.
எஸ்ஐஆர் நடைமுறைக்கான கால நீட்டிப்பு வந்து திமுக கிடைத்த வெற்றின்னு சொல்லிட்டு என்ஆர் இளங்கோவன் வந்து பேசியிருக்காரு, திமுக எம்பி. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? வாக்காளர்கள் நாங்க தான் பாதுகாக்கிறோம்னு வேற சொல்லியிருக்காரு.
அது நீங்கள் லாஸ்ட்டாக சொன்னதை ஒன்று பார்க்கணும். வாக்காளர்களை இவங்க பாதுகாக்கலை, மொதல் இவங்கள்ட்ட இருந்து வாக்காளர்களையும் அந்த பிஎல்ஓ பாகம் அந்த ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க தெரியுமா, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், மக்களையும் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸையும் திமுகட்ட இருந்து காப்பாற்றணும். நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் பார்த்துருப்பீங்க, கள்ளக்குறிச்சியில் அந்த பிஎல்ஓ வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க. என்னன்னு கேட்டதுக்கு ஐநூறு ஃபார்மை ஒரே நாளில் முடிக்கணுன்றான், ஐயாயிரம் ஃபார்மை ஒரே நாளில் முடிக்கணுமா. ஆனால் அந்த அம்மா முடிச்சது வெறும் எண்பத்தொம்போது ஃபார்மு. இப்போது ஒரு திட்டமிடுதல் கிடையாது, இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு வழிமுறை கிடையாது. இதில் இதில் பார்க்கும்பொழுது திமுக இருந்தால் மக்களையும் பிஎல்ஓவையும் காப்பாற்றணும். இவங்க எதிர்க்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, கால நீட்டிப்பை வந்து நாங்கள் வந்து வரவேற்கிறோம், எங்களால் தான் கிடச்சிச்சுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் இறங்கி தெருவில் போய் பாருங்கள், எந்த தெருவுக்கு போனாலும் திமுககாரன் கொடி கட்டி உட்காந்துருப்பான். என்னடான்னு பார்த்தா நூறு நூற்றம்பது பேப்பர் வச்சுக்கிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாவோட வாக்காளர்களுடைய பேப்பரும் வச்சு அவனே ஃபில் பண்ணுவான். அவனே ஃபில் பண்ணி அங்கேயே அவனே கொண்டு போய் கொடுக்குறான். கால நீட்டிப்பு செஞ்சிட்டீங்க, இவ்வளவு வரவேற்கிறீங்க, எஸ்ஐஆரை எதிர்க்கிறீங்க. ஆனால் எஸ்ஐஆருக்கு பிஎல்ஓ பண்ணுறதை விட, தேர்தல் ஆணையம் பண்ணுறதை விட நூறு சதவீதம் வேலைகளை செய்து கொண்டிருப்பது திமுகவினுடைய தொண்டர்கள். வீட்டில் இருக்க வாக்காளருக்கு போய் ஃபார்ம் கொடுக்கறது இல்லை, இவனே ஐநூறு ஃபார்மையும் வாங்கி உட்காந்து எழுதிடுவான். அப்படி இருக்கும்போது இவர் எதுக்காண்டி சந்தோஷப்படணும்?
கரூர் சம்பவத்தை காரணத்தை காட்டி திமுக அரசு வந்து எதிர்கட்சிகளோட பிரச்சாரத்தை ஒடுக்க நினைக்குதா?
கண்டிப்பாக. ஏன்னா கடைசி மாநாடுகள் வரைக்குமே வந்து என்ன அவங்க வந்து கொடுக்குறாங்கன்னா ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. இப்படி தான் மாநாடு நடத்தணும், இவ்வளவு பேர் தான் வரணும், இந் இந்தந்த இடத்துல இதெல்லாம் இருக்கணுன்ற மாதிரி ஒரு வழிமுறை கொடுக்குறாங்க. ஆனால் திமுகவினுடைய கூட்டத்தில் இதெல்லாம் பின்பற்றுறாங்களான்னா கிடையவே கிடையாது. அப்போது திமுகவினுடைய கட்சினா அவங்களுடைய மாநாடுகள், அவங்களுடைய கட்சி கூட்டங்கள்னா ஒரு வழிமுறையும், மற்ற கட்சிகளுக்கு ஒரு வழிமுறையும்னா இது ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கிற செயல்முறை. இப்போ இவங்க சொல்கிறாங்க பாஜக வந்து எதிர்கட்சிகளை பேச விட மாட்டேங்குது, குரவலையை இறுக்கி பிடிக்குது, ஜனநாயக படுகொலை பண்ணுதுன்னு. அப்போ திமுக தமிழ்நாட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கு?
அந்த கட்சிக்கு நீங்கள் மற்ற கட்சிகளுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டீங்க, வழிமுறை கொடுப்பீங்க. ஆனால் அந்த வழிமுறையை நீங்களே பின்பற்ற மாட்டீங்கன்னா நீங்கள் ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிச்சு கொண்டு இருக்காங்க.
கோபிச்செட்டிப்பாளையத்துல டிவிகே ஆஃபீஸ் பக்கத்துலயே வந்து எடப்பாடியாருக்கு வந்து பெரிய பேனர் வச்சிருந்தாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது? நம்ம ஒரு அவ்வளோ பெரிய ஆஃபீஸ் முன்னாடி அவர் வந்து ஆஹ் வீட்டுக்கெல்லாம் சொல்லி சொல்லி அனுப்புனாராமா, ஆஹ் கூட்டத்துக்கு போகாதீங்க, எடப்பாடியார் கூட்டத்துக்கு போகாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அவரோட ஆஃபீஸ்லயே போய் பேனர் வச்சிருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது ஒரு பாட்டு ஒன்று வரும், நாங்கள் வம்பு சண்டைக்கு போகிறதில்ல, வந்த சண்டையை விடுவதில்லை, வரிப்புலியும் தோத்ததில்லடான்னு. அதை வந்து எடப்பாடியாருடைய படையினுடைய தளபதிகள் அங்கே நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. நீ அம்மா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் போட்டு ஒட்டி விஜய் படத்தை போட்டு நீ பேனர் வை, உன்னோட பேனரை எப்படி மறைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா உண்மையான தொண்டர்கள் எங்கள்கிட்ட இருக்காங்க அப்படின்றது வெளிப்பாடு தான் அந்த ஆஃபீஸ்க்கு வெளியில் இரண்டு பேனர்களும் காட்டுது.